பிரித்தானியாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய அசிட் தாக்குதலை மேற்கொண்டார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய கிழக்கில் இடம்பெறும் யுத்தத்தில் பிரித்தானியா நேரடியாக தலையிடுமா என்ற கேள்விக்கு பாதுகாப்பு செயலாளர் பதில் வழங்கியுள்ளார். பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பல தீவுகள் வேறொரு நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பாடசாலைக்கு சிறுவர்களை ஏற்றி இறக்குகின்ற வாகன சாரதி ஒருவர் தவறான முறையில் நடந்து கொண்டதால் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முதல் தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் லண்டனில் இருக்கின்ற லிட்டில் வெனிஸ் பற்றிய ஒரு சிறப்பு காணொளி வெளியாகியுள்ளது. அதனுடைய இணைப்பு கீழே முதலாவது கொமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் உள்ளது. எனவே உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது அந்த காணொளியையும் பாருங்கள். மத்திய கிழக்கில் நடைபெறும் யுத்தத்தில் பிரித்தானியா நேரடியாக பங்கு பெறுமா என பாதுகாப்பு செயலாளரிடம் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அந்த கேள்விக்கு அவர் பதில் வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், பிரித்தானியா 700க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களையும் மற்றும் போர் தளவாடங்களையும் இப்பொழுது சைப்ரஸ் நாட்டிலே நிறுத்தி இருக்கின்றது. இது லெபனானில் சிக்கப்பட்டிருக்கும் பிரித்தானியர்களை மீட்கின்ற நடவடிக்கைக்காக அவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளது என பிரித்தானிய அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதேவேளையில் அவ்வாறு நிறுத்தப்பட்டிருக்கின்ற பிரித்தானிய இராணுவ வீரர்கள் மத்திய கிழக்கில் தற்பொழுது நடைபெற்று வரும் யுத்தத்தில், குறிப்பாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பாரிய யுத்தம் வெடித்தால் அதில் பிரித்தானியா நேரடியாக தலையிடுமா என பாதுகாப்பு செயலாளர் அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு பதில் வழங்கிய பாதுகாப்பு செயலாளர் டேவிட் லமி அவர்கள், தற்போதைய சூழ்நிலையில் நேரடியாக யுத்தத்தில் ஈடுபடும் எண்ணம் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இல்லை என்றும், ஆனால் சைப்ரஸிலே தரித்து நிற்கின்ற இராணுவ வீரர்களுக்கோ அல்லது இராணுவ தளபாடங்களுக்கோ ஏதேனும் சேதம் ஏற்பட்டால் அதன் பின்னர் நிலைமைகள் மாறக்கூடும் என பாதுகாப்பு செயலாளர் பதில் வழங்கியுள்ளார். அதேவேளையில் லெபனானில் சிக்கொண்டிருக்கும் பிரித்தானியர்களை மீட்கின்ற நடவடிக்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்களை ஏற்றிய முதலாவது விமானம் இப்பொழுது பெய்ரூட் நகரிலிருந்து சைப்ரஸ் நோக்கி புறப்பட்டுள்ளது. இன்னமும் 4000 தொடக்கம் 6000 வரையான பிரித்தானியர்கள் லெபனானில் சிக்கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவையே உலுக்கி போட்ட அசிட் தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் லண்டனில் இருக்கின்ற ஒரு பிரபலமான பாடசாலைக்கு முன்பாக அசிட் தாக்குதல் நடைபெற்று அதிலே 13 வயதுடைய சிறுமியும் 14 வயதுடைய சிறுவனும் மற்றும் பாடசாலை பணியாளராகிய 27 வயதுடைய பெண்மணி ஒருவரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிரித்தானியாவையே உலுக்கி போட்ட இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளையும் கவலைகளையும் உருவாக்கியிருந்தது.
இப்பொழுது இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படுகின்ற 35 வயதுடைய நபர் ஒருவர் இன்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த திங்கட்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றதன் பின்னர் பல போலீஸ் குழுக்கள் ரகசியமான முறையில் அமைக்கப்பட்டு நாடு முழுவதும் தீவிரமான தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அதனுடைய விளைவாக இன்று காலை நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் இப்பொழுது மத்திய லண்டன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை விடாது துரத்தி கொண்டிருக்கும் அன்பளிப்பு பொருட்களை பெற்றுக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இப்பொழுது நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். அதனுடைய முதல் கட்டமாக 6000 பவுண்ட்ஸ் பெறுமதியான அன்பளிப்பு பொருட்களுக்கான தொகையை மீளச் செலுத்துவதென பிரதமர் முடிவெடுத்திருக்கின்றார். இந்த 6000 பவுண்ட்ஸ் பெறுமதியான அன்பளிப்பு பொருட்கள் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அண்மையில் பிரபலமான அமெரிக்க பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடந்தது லண்டனில். அதில் வந்து விம்பிள்டனில் நடந்த நிகழ்ச்சிக்கு வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் அவருடைய மனைவியாரும் சென்றிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்குரிய 6 டிக்கெட்டுகள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டனவாம். இப்பொழுது அந்த 6 டிக்கெட்டுகளுக்கு உரிய பணத்தை அவர் செலுத்தி இருக்கின்றார். அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் அணிந்திருந்த ஆடைகள் வந்து வாடகைக்கு எடுக்கப்பட்டதாம். அந்த வாடகைக்குரிய தொகையையும் வந்து இப்பொழுது செலுத்தி இருக்கின்றார். இவற்றிற்குரிய மொத்த தொகை வந்து 6000 பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அன்பளிப்பாக பெற்றுக்கொண்ட பொருட்களுக்குரிய தொகைகளை மீள செலுத்துவதென பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார். அதே வேளையில் லேபர் கட்சியினுடைய பிரதான நன்கொடையாளராகிய வஹீத் அலி என்பவர் பாராளுமன்ற விசாரணை குழுவால் விசாரணை செய்யப்பட்டிருக்கின்றார். பாடசாலைக்கு சிறுவர்களை ஏற்றி இறக்குகின்ற சாரதி ஒருவர் தவறான முறையில் நடந்து கொண்டதன் காரணமாக அவர் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பாடசாலைக்கு சிறுவர்களை ஏற்றி இறக்குகின்ற சாரதி ஒருவர், பஸ் சாரதி ஒருவர் பஸ்ஸில் வந்து பிள்ளைகள் எல்லாரையும் ஏற்றி போட்டு பஸ் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவருடைய கையடக்க தொலைபேசியில் வந்து படம் பார்த்திருக்கிறார். அதாவது தவறான படத்தை பார்த்திருக்கின்றார். இதனை அவதானித்த பிள்ளைகள் வந்து தங்களுடைய பெற்றோருக்கு முறைப்பாடு சொன்னதை அடுத்து பெற்றோர்கள் போலீசில் முறைப்பாடு செய்து இப்பொழுது குறிப்பிட்ட அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை பணிக்கமர்த்திய அந்த நிறுவனம் வந்து உடனடியாக அவரை வேலையால் நிப்பாட்டி இருக்குது. குறிப்பிட்ட இந்த நபருக்கு வந்து 54 வயது என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்கொட்லாந்துக்கும் இங்கிலாந்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு எல்லையோர பகுதியில் இருக்கிற ஒரு கிராமமாகிய டென்ஹோல்ம் என்று சொல்லப்படுற ஒரு கிராமத்தில் தான் இது நடந்திருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமர் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைகளை ஏற்றி இறக்குகின்ற பணியில வந்து இந்த 54 வயதுடைய நபர் ஈடுபட்டிருக்கின்றார். அப்படி ஒரு நாள் பிள்ளைகளை வந்து பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போயக்குள்ளதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவம் வந்து செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி நடைபெற்றிருக்கின்றது. போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளை அடுத்து இப்பொழுது போலீசார் அவரை கைது செய்து தடுத்து வைத்திருக்கிறார்கள். பொதுவாக உங்களுக்கு தெரியும், வாகனம் ஓடும்போது கையிறக்க தொலைபேசியை வந்து கையில் எடுக்கிறதே தவறு. அப்படி எடுத்ததும் இல்லாமல் அதில் வந்து தவறான படத்தை பிள்ளைகளை வச்சுக்கொண்டே பார்த்தது வந்து இன்னும் ஒரு குற்றம். இது ஒரு கிரிமினல் குற்றம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே குறிப்பிட்ட அந்த சாரதி மீதான விசாரணை இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் 50 வருடங்களுக்கு மேலாக இருந்த பல தீவுகளை உள்ளடக்கிய தீவு கூட்டம் ஒன்று இப்பொழுது மொரிசியஸ் நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீவு கூட்டங்கள் எல்லாமே வந்து மொரிசியஸ் நாட்டுக்கு சொந்தமானதுதான். ஆனால் 50 வருடங்களுக்கு மேலாக அந்த தீவுகள் எல்லாமே வந்து பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்குது. இப்போ வந்து பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் மொரிசியஸ் அரசாங்கத்துக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரண்டு நாட்டு பிரதமர்களும் கைச்சாத்திட்டதை தொடர்ந்து இப்பொழுது அந்த தீவு கூட்டங்கள் எல்லாமே வந்து திரும்பவும் மொரிசியஸ் நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு கையளிக்கப்பட்ட தீவு கூட்டங்களினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சாக்கோஸ் ஐலண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. சாக்கோஸ் ஐலண்ட்ஸ் என்று சொல்லி இந்த தீவு கூட்டங்கள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்து சமுத்திரத்துல வந்து இலங்கை, இலங்கைக்கு கீழே மாலத்தீவுகள், மாலத்தீவுகளுக்கும் கீழே இன்னும் பல மைல் தொலைவில் வந்து இந்த தீவு கூட்டங்கள் இருக்குது. இந்த சாக்கோஸ் ஐலண்ட்ஸ் என்று சொல்லப்படுறது. இந்த தீவை வந்து பிரித்தானிய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் இராணுவ தேவைகளுக்காக பாவித்து வந்தது. அவை எல்லாமே வந்து தொடர்ந்து பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழேயும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டு கீழேயும் இருக்கும். அதாவது இராணுவ முகாம்கள் இயங்கும் ஏனைய பகுதிகள் இப்பொழுது மொரிசியஸ் நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் வேப் எனப்படும் இலத்திரனியல் சிகரெட்டுகளை பிடிப்பவர்கள் பற்றிய முக்கியமான புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது முன் எப்போதும் இல்லாதவாறு இந்த 2024ஆம் ஆண்டில் அதிகளவான இளைஞர்கள் வந்து இலத்திரனியல் சிகரெட்டை வந்து பாவிக்கிறார்களாம். இந்த எண்ணிக்கை வந்து பல மடங்கு இப்பொழுது அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆய்வு வந்து இங்கிலாந்துல மட்டும்தான் செய்யப்பட்டிருக்கிறது, முழு யூகேலையும் செய்யப்படல. அப்படி இங்கிலாந்துல மட்டும் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல வந்து 1 மில்லியன் இளைஞர்கள் வந்து வேப்பிங் சிகரெட் வந்து பாவிக்கணுமாம். இதுல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பொதுவாக உங்களுக்கு தெரியும் இந்த வேப்பிங் இலத்திரனியல் சிகரெட் எல்லாமே வந்து எதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னா, ஏற்கனவே ரெகுலரா வந்து ஸ்மோக் பண்ற ஆட்கள் வந்து அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ல இருந்து குறைக்கிறதுக்காகவும் அல்லது அதிலிருந்து விடுபடுறதுக்காகவும் தான் ஒரு ஆல்டர்னேட்டிவாக இந்த வேப்பிங் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. ஆனா இந்த 1 மில்லியன் பேரும் வந்து ரெகுலரான ஸ்மோக்கர்ஸ் கிடையாதாம். அதாவது அவர்கள் இதுக்கு முதல் வந்து ஸ்மோக் பண்ற ஹேபிட் இல்லாதவர்களாம். புதிதாக இந்த வேப் சிகரெட்டை வந்து பத்திரத்துக்கு பழகியிருக்கிறார்களாம். எனவே 1 மில்லியன் இளைஞர்கள் வந்து முன் எப்போதும் இல்லாதவாறு அதிகளவான எண்ணிக்கையில வந்து இங்கிலாந்து முழுவதும் வேப் யூஸ் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி இந்த ஆய்வுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. 2021ஆம் ஆண்டோட ஒப்படைக்குள்ள வந்து இந்த தொகை வந்து 7 மடங்கு அதிகம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அதிகளவான இளைஞர்கள் வந்து வேப் சிகரெட்டை பாவிப்பது வந்து இப்பொழுது சுகாதாரத்துறையில வந்து பெரும் கவலைகளை தோற்றுவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.